Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நான்கு டிராக்டர்கள் வந்து ஒரே இடத்துலேருந்து குறைவான விலைக்கு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான்கு டிராக்டர்கள் வந்து ஒரே இடத்துலேருந்து வந்து மார்க்கெட் ரேட்டில் குறைவான விலையில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. முதலாவதாக பார்க்குற வண்டி வந்து மேசி ஃபர்கசனுடைய two four one D I model வண்டிங்க. இந்த வண்டியோடைய ஹெச்பி நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வந்து வரும். மாடல் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. மற்றும் நார்மல் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே வந்து ஏவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டாவதாக பார்க்குற டிராக்டரும் வந்து மேசி ஃபர்குசன் டிராக்டர் தாங்க. மேசி ஃபர்குசனில் two four one D I model வண்டி. இந்த வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் நார்மல் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே வந்து ஏவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த Massey Ferguson two four one D I ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூன்றாவதாக பார்க்குற டிராக்டர் வந்து பவர் ட்ராக் டிராக்டர் தாங்க. பவர் ட்ராக்ல நானூற்றி முப்பத்தி ஒன்பது மாடல் வண்டி. இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே வந்து ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. வண்டியுடைய ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் நார்மல் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. இந்த பவர் ட்ராக் நானூற்றி முப்பத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல். இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூன்றாவதாக பார்க்குற டிராக்டர் வந்து பவர் ட்ராக்ல நானூற்றி முப்பத்தி அஞ்சு மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இரண்டு மாடல் வண்டிங்க. ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் நார்மல் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த பவர் ட்ராக் நானூற்றி முப்பத்தி அஞ்சு இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த நான்கு வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா விலையை வந்து தனித்தனியாக வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாமே குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ள டிராக்டர் தான். இந்த நான்கு டிராக்டருமே இருக்கிற இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் விளாத்திக்குளத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுத்துருக்குங்க. டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். வண்டி தேவை இருக்கிறவங்க மட்டும் ஓனர் தரப்புலேருந்து வந்து கால் பண்ண சொல்லியிருக்காங்க.
வீண் அழைப்புகள் வந்து வேணான்னு வந்து ஓனர் தரப்புலேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் சார்பாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.